மட்டி போகிறான் இன்சானுக்கு தலைப்பு ஹைவான். என்னடா அர்த்தம்? ஹைவானா நாத்திக்குன்னா பேசக்கூடியது. இப்போ ஊமையெல்லாம் இன்சான் அல்லவா? ஊமை பையனா பார்த்தா இன்சான் அல்லவா? அப்படி எல்லாம் பாருன்னு பிள்ளை உஸ்தா மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. நாத்திக்குன்னு சொன்னால் முதிரிக்குள்ளில் குல்லியாத், பாயிண்ட் பாயிண்டாக அறியக்கூடிய திறன் படைத்தவன். பாயிண்ட் பாயிண்டாக முத் குல்லியாத்துகளை அறியக்கூடியவன். ஒரு வெள்ளாமை இருக்குது, வெள்ளாமையில் போய் மாடுகள் மேயுது. தோட்டக்காரன் கண்டான், ஒவ்வொரு மாட்டையும் அடி ரெண்டு மூணு அடி கொடுத்துருக்கான் பாரு, சரியான அடி போடுறான் மேய்ஞ்ச ஆடுக மேய்ஞ்ச மாடுகளை. இங்கிட்ட அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், அங்கிட்ட ரெண்டு மாடு மாமியார் வீட்டுக்கு போனது மாதிரி போகுது. அவன் எது நம்ம இனத்தை அடிபடுறானே, எதுக்கே அப்படி அடிபடுறான், மேய்ஞ்சதுனால தான் அடிபடுறான்ட்டு அந்த பக்கம் மாடுகள் மேயாமல் இருக்குதா? அந்த அறிவு கிடையாது. மாணவன் ஒருத்தன் தெரியாமல் ஏதாவது முன்ன பின்ன சினிமாவை பார்த்து போட்டானோ அது பார்த்து போட்டான்னு சொல்லி போட்டு காணாம உப்பு செய்தா, டேய் சலீம் சிக்கிட்டானா அன்னைக்கு, அப்படியே உஷாரா, இனிமேல் போட்டு நம்ம அப்படிலாம் மரசா விட்டு தாண்டி போகக்கூடாதுடா, இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருத்தர் கப்சு அடங்கிடுவான்னு மாணவன். அதே மாதிரி ஒரு எஜமானு கீழே தொழிலாளர் கீழே ஆயிரக்கணக்கானவர் தொழில் செய்கிறாங்க. ஏதாவது ஒரு குற்றத்தினால அவன் தண்டிக்கப்பட்டானே, ஏன்னா அடே அவன் நம்ம அது மாதிரி செய்யக்கூடாதுடா அப்படின்ட்டு எல்லாரும் ஒதுங்கிறானா இல்லையா? இந்த இதுக்கு பேர் தான் குல்லியாத்து. இப்படி அறிகிற சக்தி இன்சானுக்கு இருக்குது. முதலிக்கில் குல்லியாத்து. அப்போது அவன் சொல்லுவார், அந்த இன்சான் இருக்கிறானே, அந்த அந்த கல்பு இருக்குதே, கல்புக்கு ரூஹுடைய அர்த்தத்தில் தான் ரூஹு தான் கேள்வி கேட்கப்படுது. ரூஹு தான் நப்ச நாத்திகா, ரூஹுக்கு பேர் தான் இன்சான். இது இன்சானுடைய வீடு. இது மக் இது மக்கீன், இது மக்கான், உள்ள இருக்கிறது மக்கீன். மக்காண்டா வீடு, மக்கீன்டா குடியிருக்கிறவர். மக்கான்ற பற்றி சோதிக்கப்பட மாட்டாது, மக்கீனை பற்றி தான் சோதிக்கப்படும் அப்படின்னு நாளைக்கு சொல்லுவார். நாளை அடுத்த அப்படி சொல்லுவார். அப்போ மாறிக்குவோம், கருத்தை மாற்றிக்குவோம். ஆ ஆ சரி, ஆ சொல்லித்தான் சௌகத்தல்லி சொல்லுங்க.
வஹுவல் வஹுவல் முகாத்தபு, அந்த கல்பு தான்
ம் எதிர்நோக்கி பேசப்படக்கூடியது. அல்லாஹ் முகாத்திபு, முகாத்திபு, இது முகாத்தபு.
அல்லாஹ் முகாத்தபு.
ஏன் இப்படி செய்த, ஏன் திருடின, ஏன் தொழுகலை, ஏன் போய் சொன்ன, எல்லாம் முகாத்தபு யார் தான்?
கல்பு.
கல்பு தான். ஆ அப்படியா?
வஹுவல் முஆத்தபு, அதுதான் தண்டிக்கப்படக்கூடியது
ம் ம் தண்டிக்கப்படக்கூடியது, கண்டிக்கப்படக்கூடியது.
தண்டிக்கப்படக்கூடியது. வஹுவல்லதி
எஸ் அது
யஸ்அது பில் குர்பி மினல்லாஹி ஃபயுஃப்லிஹு இதா ஜக்காஹு இதா ஜக்காஹு வஹுவ அந்த கல்பாகிறது அல்லதி யஸ்உது பில் குர்பி யஸ்அது அது விமோசனம் பெறுகிறது,
ம் ஜக்காஹு ம் எஸ் அது இல்லை, அது நர்பாகியசாலியாக ஆகிவிடுகிறது
நற்பார்க்குசாலியாக ஆகிவிடுகிறது. பில் குர்பி மினல்லாஹி அல்லாவின் அல்லாவின் புறத்தில் உள்ள நெருக்கத்தினால்.
நெருக்கத்தின. ம் ஆ
எனவே ஃபயுஃப்லிஹு இதா ஜக்காஹு அந்த கல்வை அவன் சுத்தப்படுத்தினால் அவன் ஜெயம் பெறுவான்.
ம் ம் அந்த கல்வி கல்வி ஜெயம் பெற்றதாக ஆகிவிடுகிறது. ஜக்காவுடைய மீறி இன்சான், யுஃப்லி உடைய மீறி கல்பு, கல்பு முஃப்லியாக ஆகிவிடுகிறது. இன்சான் அதை தஸ்கியத்து செய்தால், இன்சான் அதை அழுக்காக்கினால், அதை மறைத்தால், மறைத்தால்னா நல்லதை செய்ய விடாமல் கெட்டதை கொண்டு மறைக்கிறது, மறைச்சா அதுதான் துர்பாக்கியசாலி.
ஜக்காவை சுத்தப்படுத்தி தான் மறை
சுத்தப்படுத்தினார். தஸ்கியத்து வர்ற போது பிரகாசம் வந்துடுது இல்லை. தஸ்கியத்து கொண்டு வராதுன்னா கெட்டகளை விட்டு நல்லதை செய்ய சொல்கிறது தான் தஸ்கியத்து. சரி போதும் பாருங்க, அடுத்த அப்படின்னு ஓதித்தார்.
وهو الذي إذا عرفه الإنسان
அவ சரி, அதுதான். அது கொஞ்சம் நல்லா கவனிங்க. பகுவ அந்த கல்பு தான் அல்லது ஒரு வஸ்து, இது அரஃபகுல் இன்சானும், இந்த கல்வை பற்றி இன்சான் நல்ல முறையில் புரிந்து கொண்டால் பக்கத்து அரஃப நப்சகு, தனது நப்சை அவன் புரிந்து கொண்டான். இது அரஃப நப்சகு, தன்னுடைய நப்சை தாத்தை அவன் புரிந்து கொண்டால் பக்கத்து அரப ரப்பகு. அதான் மண் அரஃப நப்சகு பக்கத்து ரப்ப பக்கத்து அரப ரப்ப. அது ஹதீஸ் அல்ல, ஹதீஸ்ன்னு சொல்கிறாங்க, ஹதீஸ் அல்ல. அது யஹ்யப்னு முஆதுன்ற ஒரு சஹாபி அவர் சொல்லுவார். அதை இது சஹாபியுடைய கவுல், அது அது ஹதீஸ் அல்ல, ஹதீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஹதீஸ்
من عرف نفسه فقد عرف ربه.
பக்கத்து அரப ரப்ப. அது நேரடியாக ஹதீஸ் இல்லை, ஹதீஸுக்கு ஒன்றும் முரண் அல்ல, அது ஹதீஸுடைய கவுலுக்கு முரண் அல்ல. அப்படி அடுத்த அப்படி பகுவல்லதி இதா ஜஹிலகுல் இன்சானு, பகுவல்லதி அந்த கல்பு தான் ஒரு வஸ்துவு, அதை இன்சான் அறியாமல் ஆகிவிட்டால் பக்கத்து ஜஹில நப்சு. மேலே சொன்ன இபாரத்தை இப்படி ஊட்டாவா ஊட்டாவா சொல்கிறோம். அதை அறியாவிட்டால் பக்கத்து ஜஹில் நப்ச, தன் நப்சை அவன் அறியாமல் ஆகிவிட்டான். இதா ஜஹில நப்சகு பக்கத்து ஜஹில ரப்பகு, நப்சை எப்பொழுது அவன் அறியாமல் ஆகிவிட்டானோ அவன் தன் ரப்பை அறியாமலாக ஆகிவிட்டான். ஒமன் ஜஹில கல்பகு, பிரதானமான வஸ்து மனிதன்ல கல்பு, அந்த பிரதானமான வஸ்துவே அவன் என்ன என்று புரியாவிட்டால் கல்பு அல்லாத மற்ற அவயவங்கள் இருக்குது, அதை அறியாமல் இருக்கிறது ரொம்ப மேலானதில்லை. பிரதானமே அறியலை, மற்ற காலை பற்றி கையை பற்றி இது என்ன இதை பற்றி என்ன இருக்க போகிறான். இது அது இல்லை, ஒரு கால் இல்லாதவன் என்ன பாடுபடுறான், ஒரு கை இல்லாதவன் என்ன பாடுபடுறான், மூக்கு இல்லாதவன் என்ன பாடுபடுறான். ஒவ்வொரு வஸ்துவனுடைய கல்பையே அறியலேண்டா பக்க ஒமன் ஜெயில கல்பகு பகுவ அவன் பிகைரிஹி கல்பு அல்லாத அவயவங்களை கொண்டு அஜுகள் ரொம்ப அறியாதவன், ரொம்ப அறியாத பையன். நம்ம சொல்றது இல்லையா, ஹசரத்தவே அவர் கவனிக்கல, பெரிய உனக்கு போண்டா தள்ளின்னு போச்சுக்கிற. ஹசரத்து பயான் செய்தாங்க, கொண்டாங்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்தாங்க, கூப்பிட்டாங்க, ஒரு சாயா கொடுக்கல விட்டானுங்கோ. பெரிய எனக்கு சாயா கொடுக்கலன்னு சொல்கிறேன் போப்பா இப்படி சொன்னா இப்போ விளங்கிடும். இப்படிலாம் உதாரணம் சொன்னால் விளங்கிடும். அடுத்தாவது மீதா அப்போ ஐயா கல்ப அறியாவிட்டால் கல்ப அல்லாததை கொண்டு மிக அறிவில்லாதவனாயிரும். ஏன் காரணம் என்ன? ஏன் இப்படி சொல்கிறேன்? இது அக்சருல் ஹல்கி, உலகத்தில் மக்களில் பெரும்பாலோர் ஜாகிலூன பி குலூபி, அவருடைய குலூபை அறியாதவர்களாக இருக்கும். அன்ஃபுசியும் அத்துத்தவசி, அதே தான் குலூபுடைய அர்த்தமே தான். வக்கத் ஹீல பைனஹும் பைன அன்ஃபுசிஹிம், அந்த அக்சருல் ஹல்க் இருக்கிற அந்த மக்களுக்கும் அவருடைய நப்சுக்கும் மத்திய, நப்சுக்கும் இந்த இடத்துல கல்பு, அவருடைய அவர்களுக்கும் அவருடைய கல்புகளுக்கும் மத்தியில் திரையிடப்பட்டு விட்டது. நாம் இருக்கிறோம், நம்ம கல்பு இருக்குது, கல்பு நாம் இடையில அல்லாஹ் வந்துடுறான், அல்லாஹ் திரையா வந்துடுறான். அல்லாஹ் திரையா வந்து இந்த கல்வை பற்றி அறிய விட மாட்டேங்கிறான். யாரு யாரே அறிய விட மாட்டேங்கிறா?
இந்த மனுஷனை மனுஷனை அல்லாஹ்.
மனுஷனை யா அறிய விடாம ஆக்குறது யாரு? அல்லாஹ். ஏன் இந்த வேலையை அல்லாஹ் செய்கிறான்? அல்லாஹ் ஏன் செய்கிறான்? அல்லாஹ் செய்கிறது மாதிரி இவன் நடந்துக்கிறான். அதுக்கு சொல்றேன் பாருங்க. பக்கதையில பைனகும் பைன அன்ஃபுசிஹிம், அவர்களுக்கும் அவர்கள் அவருடைய நப்சுகளுக்கும் இடையிலே நப்சு கொண்டு வராத கல்பு கண்கடையில் திரையிடப்பட்டிருக்கிறது. இப்போ இன்னல்லாஹ யஹூலு, அல்லாஹ் திரையாக ஆகிவிடுகிறான். பைனல் மரி, மனிதனுக்கும் கல்பிகி, அவனது கல்புக்கும் இடையிலே. நான் சொல்றதை எழுதிக்கிங்க. அல்லாஹு தஆலா திரையாகிறது எப்படி? நீ நீ சொல்றாங்க பாருங்க, நீ சொல்லுது அப்புறம் நான் சொல்றதும் விளக்கமாக இருக்கும். இங்கே சொல்றாரு ஹைலுலத்துஹு, அல்லாஹ் திரையாக ஆவது விளக்குறார் பாருங்க. ஹைலுலத்து அல்லாஹ் திரையாக ஆவது எம்னாஹு, அல்லாஹு தஆலா அந்த மனுஷனை தடுத்து விடுகிறான். அன் முஷாகதத்திஹி, அந்த கல்வை கவனிக்கிறதை விட்டும் பார்க்கிறதை விட்டு, முஷாகத்தில் பார்க்கிறது, இந்த கல்வை பார்க்கிறதை விட்டும் தடுத்துட்டான். கல்வை பார்த்தாவில கல்வை பற்றி அறிய முடியும், கல்வையே பார்க்க விடாமல் ஆக்கிடுறான். யாரு?
அல்லாஹ்.
அல்லாஹ். இப்போ முராக்கபத்திஹி, அந்த கல்வை கவனிக்கிறதை விட்டும் பார்க்கிறதை விட்டும், அந்த ஹீ உடைய நிலைமையில் கல்பு, எம்னா ஹூடைய நிலைமையில் மனிதன், எம்ன உடையில மீறி அல்லாஹ் ஹைருலத்துஹு அல்லாஹ் ஹூலையில மீறி அல்லாஹ் அல்லாஹ் ஹைருலத்தாக ஆவது என்பது எப்படி போல எம்னஹு அல்லாஹு தாலா அந்த மனுஷனை தடுத்து விடுறான். அன்முஷாகதத்திஹி அந்த கல்வை பார்க்கறதை விட்டும் முராக்கபத்தி அதை கவனிக்கிறதை விட்டும். ஆ இப்போ நல்லா கவனிக்கணும்.
ومعرفة صفاته.
இப்போ மாரிபத்தி சிஃபாத்திஹி வாவு வந்து முஷாகதத்தில் அத்துவு. இப்போ மாரிபத்தி சிஃபாத்திஹி அந்த கல்புடைய லட்சணங்களை அறியறதை விட்டும் தடுத்துடுறான். கல்புக்குள்ளால தன்மையான லட்சணங்கள் அதை அறியறதை விட்டும் தடுத்துடுறான். இன்னும் எல்லாத்துக்கும் அதில் தான். இப்போ மாரிபத்தி சிஃபாத்தி வ கைஃபியத்துங்கிற வாவு சிஃபாத்தில் அத்துவு. இப்போ மாரிபத்தி கைஃபியத்தி தகல்லுபிஹி மாரிபத்தி அங்கே வரும். அந்த கல்பு ஆனன்பானன் புரள்கிறதனுடைய கைஃபியத்தை அறிகிறதை விட்டும் மாரிபத்தி கைஃபியத்தி தகல்லுபிஹி அந்த கல்பு இருக்குதே அடிக்கடி மாறுகிறது. அடிக்கடி மாறுகிற அந்த தன்மையை விட்டும் இந்த கை அடிக்கடி மாறுதுன்றா என்ன, இது எப்படி அதை அறியதை மட்டும் தடுத்துறான். யாமு கல்லிபல் குழு கல்வித்தரணும் சப்பித்து குலூபனாலா தீனிக்க அதிகல தீனில் தாளத்தில் ஸ்ட்ராங்காக வையுங்கிற ஸ்ட்ராங்காக வைக்காததை விட்டும் தடுத்துறான். ஸ்ட்ராங்காக வைக்காததை விட்டும் தடுத்துறான். கைஃபி அந்த கல்பு அடிக்கடி மாறுகிறது மாறுகிற கைஃபியத்து முறையை அறியறதை விட்டும் தடுத்துறான். அவன் கைஃபியத்து தகல்வி எதுக்குன்னா பைன இஸ்பாயினி மின் அசாபீர் ரஹ்மான் அடிக்கடி மாறுது. ரஹ்மானுடைய ரெண்டு விரல் விரல்கள் ரெண்டு ரெண்டு விரல்களுக்கு இடையிலே அது தக்கல்லுபால் பாருங்க. இப்போங்குது இருக்குது, இப்போ இது இப்போ இருக்குது. இதை ரெண்டு விரல்களையும் மாட்டிக்கிச்சு. இது இப்படி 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 ஒரு பி ஒரு ஏதாவது ஒரு சுருட்டவை வெளியே வைங்க, இப்படி வைங்க, இப்படி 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 ரெண்டு விரல் போட்டு மாற்றி மாற்றி சுற்றிட்டு இருந்தா ரெண்டு விரல் கடியே மாட்டிக்கிச்சுது. இப்போ அல்லாஹு தாலாவுக்கு விரல்கள் இருக்குது, அல்லாஹு தாலாவுக்கு முகம் இருக்குது, அல்லாஹு தாலா கை இருக்குது, அல்லாஹு தாலாவுக்கு கால் இருக்குது, அல்லாஹு தாலா சிரிக்கிறான். எல்லாம் சிரிக்க எல்லாம் ஹதீஸ்ல வருது. அப்போ அசத்து ரூபின்னு சொல்லிடலாம், உட்காருங்க. ரூபின்னு சொல்லிடலாமா? உஷார் உஷார். ரூ அரூபின்னு ஏன் சொல்லணும்? இந்த கால் இருக்குது கை இருக்குது. இந்த நம்மளுடைய அது சொன்ன ஜமாத்தில் ஏற்றிக்காத என்ன லஹு யதுன் லஹு வஜுகுன் லாக்க வஜிஹினா, லஹு யதுன் லாக்க ஐதீனா, லஹு கல்புன் லாக்க கல்பினா, லஹு அர்ஜுனுன் லாக்க அர்ஜுனினா. இப்படியே ஈமான் கொள்ளணும். பிக்குல் அக்பரில் அவனுக்கு கையுண்டு நம் கையை போன்று இல்லை, அவனுக்கு வஜுகுண்டு நம்ம வஜுகை போன்று இல்லை, அவனுக்கு கால் உண்டு நமக்கு கால், எல்லாம் ஹதீஸில் வருது. எதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், எதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம் கொண்டு வருது. அதே மாதிரி குல்லு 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 நப்சின் தாயிக்கத்துல் மௌத், குல்லு குல்லு ஃபனா குல்லு மன் அலைஹா ஃபான் குல்லு எபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இப்படி வருது. இப்போ அதனால் அல்லாவுக்கு விரல் இருக்குன்னு பாருங்க, விரல்கள் கை இல்லாமல் விரல் வந்துச்சு. அல்லாவுடைய விரல்களில் நின்றும் ரெண்டு விரல்களுக்கு இடையிலே அந்த கல்வு அடிக்கடி மாறுகிற கைஃபியத்தை அறிகிறதை விட்டு அல்லாஹ் தடுத்துடுறான். ஏன் இந்த வேலையை அல்லாஹ் செய்கிறான்? அதுக்கு தான் சொன்னேன், அது சொல்கிறான். ஐலுலத்து
وأنه كيف يهوي مرة.
ஆ வா இது இது சொல்லி முடிச்சுக்கலாம். அன்னஹு கைஃப யஹ்வி மர்ரத்தன் இலா அஸ்வலி சாஃபிலீன் வ யன்ஹபிலு இலா உஃபிகி ஷயாத்தீன். இந்த வ அன்னஹுங்கிறது அங்கே கொண்டு அதிவு செய்யணும். அதாவது மாரிஃபத்தி சிஃபாத்தியில் அந்த சிஃபாத்தில் கொண்டு அறிய செய்யணும். இப்போ மாரிஃபத்தி அன்னஹு கைஃப யஹ்வி அந்த சிஃபாத்தில் கொண்டு அதிவு செய். அல்லாஹு தஆலா அவனை அந்த கல்வி அந்த மனுஷனை தடுத்துறான். மாரிஃபத்தி அறிகிறத விட்டு இல்லை அன்னஹு ஆ அந்த கல்பு கைஃப எழுவி எப்படி சாயுது மர்ரத்தன் ஒரு முறை இல்லை அஸ்வலி சாபிலீன் தாழ்ந்தவர்களில் தாழ்ந்தவர்களில் மிக தாழ்ந்த மனி நிலையின் பக்கம், தாழ்ந்தவர்களில் மிக தாழ்ந்தவனின் பக்கம் ஏன் அந்த நவு ஒரு முறை மாறுது. இப்போ என் கவிது இறங்குகிறது. கைஃப என் கவிது இந்த கல்வி எப்படி இறங்கி நிற்கிறது? இல்லை உஃப்கி ஷயாத்தீன், ஷயாத்தீனுடைய உஃப்குண்டா கீழ் திசையின்பால், உஃப்குண்டா கீழ் திசை, ஷயாத்தீனுடைய கீழ் திசையின்பால் ஏன் இறங்கி நிற்கிறது என்பதை அறிகிறதை விட்டும் அல்லாஹ் தஆலா தடுத்துடுறான். இன்னும் அதில் இப்போ கைஃப அது எல்லா சிஃபாத்தில் மாரிஃபத்து வரும். அல்லாஹ் தஆலா மாரிஃபத்தி கைஃப எருத்த ஊரா இந்த கல் வேறொரு முறை உக்ரான்னா மர்ரத்தன் உக்ராவோட அர்த்தம், வேறொரு முறை ஏன் அது உயருது? இல்லை அலா இல்லியின், இல்லியினுடைய மேல் பாகத்தில் விலை, இல்லிங்கிற சுவர்க்கம், இல்லியினுக்கு மேல் பாகத்தின் பக்கம் ஏன் சில சமயத்தில் உயருது? எருத்த கைஃபை எடுத்தக்கி எப்படி ஏறி செல்கிறது இலா ஆலமில் மலாயிக்கத்தில் முகர்ரபீன், அல்லாவுக்கு நெருக்கமான அந்த மலாயித்துமார்களுடைய உலகின்பால் எப்படி ஏறி செல்கிறது என்கிற முறையை அறிகிறதை விட்டும் அல்லாஹ் தஆலா தடுத்து நிற்கிறான். புரியுதுங்களா? அப்போ அப்போ அப்படி தடுத்து நிற்கிறது எதனாலன்னு கேட்டால் அந்த அளவுக்கு அந்த கல்பு கெட்டு போனதுனால பார்க்கறதுக்கு இல்லாமல் எல்லாம் ஆக்கிடுறான். அல்லாஹ் தஆலா அந்த கல்பு அந்த அளவுக்கு ஆனதுனால அந்த அவன் மானி ஆயிடுறான். அல்லாஹ் தஆலா ஹிதாயத்து செய்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி தௌஃபீக் இவனுக்கு வேணும்ல. தௌஃபீக் இல்லாமல் இருந்தால் அல்லாவே வரான். நீ போன போக்கில் போன்னு விட்டான். உனக்கு அக்களை கொடுத்தேன், அதை கொடுத்தேன், நபிமார்களை அனுப்புனேன், குர்ஆனை அனுப்புனேன், இத்தனையும் உனக்கு செய்தும் கூட நீ மாறலைன்னு சொன்னால் போ, போகிற போக்கில் போ. ஆ எப்படி நீ போகிறையோ அப்படி விட்டுறான். அதான் அல்லாவுடைய வேலை. ஆ அதுக்கு பிறகு மீண்டும் தடுக்கிற வேலை இல்லை. அல்ல அடுத்தது வமல்லம் யாரிஃபு கல்பஹு, எவன் கல்பை அறியவில்லையோ, எதற்காக வேண்டி அறியணும் கல்பை? யுராக்கிபகு, அந்த கல்பை கவனிக்கிறதுக்காக வேண்டி அவனை இந்த கல்பை பற்றி அறியணும். ஒரு வேலைக்காரன் பக்கம் இறக்கம் செய்கிறதா அவனை பற்றி அறிஞ்சாதான் அவனுக்கு உதவி செய்ய முடியும். அவன் எப்படி கம்பெனியில் வேலை செய்கிறான், அவன் இஹ்லாஸாக செய்கிறானா, திருட்டுத்தனம் பண்ணுறானா, இல்லை அவனை பற்றி நீ வழங்கலைன்றா அவனுக்கு நீ எந்த இதுவும் செய்ய மாட்டேன். அந்த கல்வி ஒருவன் அறியவில்லை என்றால் எதற்காக வேண்டி அறியணும்? லியுராக்கிபகு, அந்த கல்வை கவனிப்பதற்காக வேண்டியும், யுராயி அஹு, அந்த கல்வை பேணு பேணுவதற்காக வேண்டியும், எத்தரசத எதிர்பார்ப்பதற்காக வேண்டியும். என்ன எதிர்பார்ப்பு? நீமா ஒரு சில குணங்களை, எலூஹு அது வெளியே வெளிப்படும், மின் ஹசாயினில் மலக்கூத்தி, மல அமரர்களின் அமர உலகத்தினுடைய பொக்கிஷங்களில் நின்றும். மலக்கூத்துனா அமர உலகம், அமர உலகத்தினுடைய பொக்கிஷங்களில் நின்றும் வெளியாகுமே அந்த உள்ள அந்த குணங்களை அவன் எதிர்பார்ப்பதற்காக வேண்டியும், அந்த அமர அமர உலகத்தினுடைய ஹசாயின் என்று வெளியாகிறது எங்கே? அலைஹி வஃபீஹி, அந்த கல்பின் மேலே கல்பின் உள்ளே. கல்பு இருக்குது, கல்பு கட்சி கல்பினுடைய மேலே அமர உலகத்தில் இருந்து உண்டான ஹசாயின்கள் பொக்கிஷங்கள் அதுக்கு தெரிய வருது. அதனுடைய உள்பாகமும் தெரிய வருது, வெளிபாகமும் தெரிய வருது, பாத்தினும் தெரிய வருது, லாகிரும் தெரிய வருது. அதுக்கு அப்படி சொல்றார்.
இப்போ பயணம் போகிறோம், பயணம் ரெண்டு பயணம் இருக்குது. சைருன் இலல் பகரி, சைருன் ஃபில் பகரி. ஒருத்தன் இப்படி சொல்லுவாங்க ஆரிஃபீன்கள், கடல் கடல் வரை யாத்திரை, கடலுக்குள் யாத்திரை. சைருன் இலல் பகரின்னா கடல் வரைக்கும் யாத்திரை. கடல் வரைக்கும் யாத்திரை குதிரையில் போவார், டூ வீலர்ஸில் போவார். கடல் வந்துருச்சுன்னா நிப்பாட்டி விடுவார். கடல் வந்துருச்சுப்பா நீ நிப்பாட்டு. இதை கடல் வரைக்கும் யாத்திரை. இந்த கடல் வரைக்கும் உள்ள யாத்திரையத்தில் என்ன வழங்கணும்? பாதைகளை பற்றி வழங்கணும், அதை பற்றி வழங்கணும், எது இல்லாமல் வந்து ஆக்சிடென்ட் இல்லாமல் போகிறதுக்கு என்ன வழி எல்லாத்தையும் அறிஞ்சு அவன் டூ வீலர்ஸில் கொண்டு போய் சேர்த்துட்றான். சேர்த்துட்டு இன்னும் கடலை பார்க்கறது தான் முடியும். கடல் வரைக்கும் போனால் கடலை பார்க்கலாம். பாரப்பா அலை பாரப்பா, ஆஹா நான் கடலை பார்த்துட்டேன்பா, போடா. இதாடா கடலை பார்க்குறது? கடலை பார்த்துட்டு பார்த்துட்டுனா இதுதான் சாதாரண மக்கள். அந்த ஸ்டேஜில் தான் நம்மளும் இருக்கிறோம். நானும் கடல் பார்த்தேன், அலை மாத்திரம் பெருசு பெருசாக போகுது, போடா பேப்பையில கடலுக்குள் போடா. சைருன் ஃபில் பஹர், ஃபீண்டா உள்ள, ரைத்து ஃபில் பீரி, ரைத்து ஃபில் பீரினா கட கிணத்துக்குள் பார்த்தேன். ஃபீ உள்ளுன்னு காட்டும், ஃபீ உள்ள காட்டும், அலா மேலே காட்டும். அதை அதை அறியணும்ல. அதுக்காக சொல்கிற எட்டு ரசத்தை எதிர்பார்ப்பதற்காக வேண்டி இமா சில ஒரு குணங்களை, அந்த குணங்கள் வெளியாகும், அமர உலகத்தினுடைய பொக்கிஷத்தில் நின்று வெளியாகும், இந்த கல்பின் மேலே வெளியாகும், கல்புக்குள்ளாலே வெளியாகுமே. இதையெல்லாம் எதிர்பார்ப்பதற்காக வேண்டி கல்பை முதல்ல கவனிக்கணும். கல்பை கவனித்து கரெக்டாக இருந்தால் அங்கிருந்து இது வர்றது நீ எதிர்பார்க்கலாம். கல்பிலிருந்து அமர உலகத்திலிருந்து அது மேலே வரக்கூடியதையெல்லாம் நீ எதிர்பார்க்கலாம், நிச்சயமாக வரும், அதில் வந்துடும். அடுத்த அப்படி சொல்லுவார், ஒரு மனிதனுக்கு ரெண்டு வாசல். கல்பில் ஒரு வாசல் திறக்கும், அந்த ஒரு வாசல் ஆலமல் மலக்கூத்தின் பக்கம் இருக்கும், ஒரு வாசல் ஆலமல் முல்கில் இருக்கும். ஆலமல் முல்கி வல் மலக்கூத். ஆலமல் முல்குன்னா இந்த உலகத்தினுடைய ரகசியம், முல்க் ஷஹாதா, புலனுக்குட்பட்ட உலகம், அதுக்கு ஆலமல் முல்க் ஷஹாதா. அதன் பக்கம் ஒரு கதவு இருக்கும், அந்த கதவை திறந்தால் இந்த உலகத்தினுடைய எல்லா ரகசியமும் தெரிஞ்ச. ஒரு செல்ஃபோனில் என்னென்ன இருக்குதுன்னு ஒரு சின்ன பயலுக்கு தெரியுது கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொருத்தரும் அவன் பார்த்தா சின்ன பையனா பெரிய அறிவாளியாக இருக்கான். அவன் உலகத்தில் எத்தனை எத்தனை மிஷின் இருக்குது, அதை இயக்கிறத அறிகிறான். ஆலமுல் முல்கு வ ஷஹாதத்து இந்த உலகத்தினுடைய ரகசியங்கள். ஆலமுல் மலக்கூத்துங்கிறது அமர உலகத்தினுடைய ரகசியங்கள் எல்லாம் அதன் பக்கம் ஒரு வாசல், இதன் பக்கம் ஒரு வாசல். இந்த வாசல் அடைபட்டு அந்த வாசல் திறக்கணும். திறக்கிற போது மலக்குமார்கள் என்ன வாசம் செய்கிறாங்க, கொள்கிறாங்க, மலக்குமார்கள் இந்த கல்வின் பக்கம் கல்பில் வந்து எந்த பார்வை பார்க்குறாங்க, கல்பு அதை பார்க்குது, கல்பு பார்வை அங்கே போயிடுது, கல்புடைய பார்வை எங்கே போயிடுது.
மலக்கு
இப்படி உண்டான குணங்களை எதிர்பார்க்கறதுக்காக வேண்டி கல்பு கழியும்.
அறியும்.
போகுவ போகுவ மிம்மன் கால அல்லாஹு தாலா நசுல்லாக ஃபான்சா அந்த வந்துருச்சு பாருங்க. போகுவ இந்த விஷயம் இருக்கிறதே, அந்த கல்வி அறியாதவன் இருக்கிறானே மிம்மன் போகுவன்னா அந்த கல்வி அறியாதவன் உமல்லம் யாரி இப்போ பார்த்து மிம்மன் சில மனிதர்களில் உட்பட்டவன்.
பயான்.
அல்லாஹு தாலாவே சொல்கிறானே நசுல்லாக அல்லாஹ் அவன் மறந்தான், ஃபான்சாகும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு மறக்கச் செய்தான் அவன் புசகம் அவனுடைய கல்புகளை மறக்கச் செய்தான். அங்கே தான் எழுத சொல்லு, எழுதுங்க. அம்மா நிசியானுல்லாஹி தாலா லஹும்
அம்மா
வ அம்மா நிசியானுல்லாஹி லஹும்
அம்மா
அம்மா நிசியானுல்லாஹி லஹும்
ம்
ஃபஹுவ தருக்கு நதுரில் ரஹ்மத்தி அலைஹி
فهو ترك.
நதுரில் ரஹ்மத்தி அலைஹிம். அவ்வளோதான். அல்லாஹு தாலா அவளை மறக்க செய்கிறான்டா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்ற பார்வையை அல்லாஹ் தாலா விட்டுடுறான். இந்த ரஹ்மத்துடைய பார்வை விடுற போது அவனுக்கு மறதி வந்துடுது, உலக ஆசை வந்துடுது. கருணை பார்வை, இந்த கருணை பார்வை வர்ற போது அவனுக்கு அந்த கருணை பார்வை பட்டுட்டா இவனுக்கு வாசல் திறக்குது, கல்புடைய வாசல். இந்த கருணை பார்வையை அல்லாஹ் விட்டுட்டானேன்னா உலகம் அதிகம் பிரியம் அதிகமாகி போயிடுது, அந்த பிரியம் கம்மியாகி போயிடுது. அதான் நிச்சயம். நசூல்லாக ஃபன்சாவும் அம்சவும் உலாய்க்கு உமல் ஃபாசிக்கூன், அவர்கள்தான் கெட்டவர்கள், சீரான பாதையை விட்டும் தவறியவர்கள். ஃபாசிக்கொண்டா சீரான பாதையை விட்டும் சருகியவர்கள் ஃபாசிக்கூன். கீழே எழுதிக்கணும், அனில் ஃபாசிக்கீன் சிராத்தில் முஸ்தகீம், சிராத்து முஸ்தகீமை விட்டும் சருகியவர்கள் இவர்கள் தான். போதும், நீங்கள் போல முக்கால் ஆகி போச்சே சார். உங்களை பார்த்தோன்னே ஞாபகம் வந்தது. போதுன்னா பன்னெ பன்னெண்டாயிரம்
அந்த அந்த ஒரு வரி முடியுது.
ஒரு இன்னும் இருக்கா?
மாரிஃபத்துல் கல்வி
அடே இருக்குதா? அவ மாரிபத்துல் கல்வி, கல்பை அறிவதும், இப்போ ஹக்கீக்கத்து அவுசாபிஹி, இந்த கல்புடைய லட்சணங்களுடைய அசலை அறிவதும், ஹக்கீக்கத்தில் அசல், அந்த கல்பினுடைய அசலை அறிவதும், ஆ அப்புறம் அசலித்தீனி வாசாசி தரீக்கி சாலிக்கீன இப்போ மாரிபத்துல் கல்வி
கல்வி அறிவு கல்வி அறிவு
வ ஹக்கீகத்து அவுசாபிஹி அசலுத்தீனி. அதான் கபரு. தீனுடைய அசல் என்ன அஸ்திவாரமாக இருக்கும். தீனுடைய அஸ்திவாரம் அசல். அசாசு தரீக்கி சாலிக்கி, சாலிக்கீன இதெல்லான்னு வச்சுக்கணும். அல்லாவின் பக்கம் நடக்கக்கூடியவர்களுடைய பாதையினுடைய அசாஸ் அடிப்படை, அது அஸ்திவாரம் தான். அஸ்திவாரம் தான் அர்த்தம். அசலுத்தீனி அசாசு அத்து தப்சீர், தீனுடைய அஸ்திவாரம்னு ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான், அசலுக்கும் அசாசுக்கும். அது எப்படின்னா ஒரு முன்னால் உன்னால சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு அதிகமாக இஸ்தேமால் ஆகிற பதத்தை பின்னால் சொல்லுவார்.
பின்னால்.
அதுதான் இவருடைய வேலை. அசலுத்தீன் அசாசு உண்டா அசலுக்கு அந்த அர்த்தம்னு செய்துக்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு பிறகு முத்தராதி முத்தரா பழக்கத்தில் அதிகமான சொல்லை பழக்கத்தில் கம்மியாக சொல்ல முந்தி சொல்லி அதிகமான சொல்லி அடுத்தாடு ஃபிட்டிங் பண்ணுறது. அப்புறம் அது போதும். அல்லாஹ் இருக்கட்டும், அல்லாஹ் ஓதலாம், பிஸ்மில்லா. எவ்வளோ நேரம் இருந்தாலும் நேரம் பத்துது இல்லை. நேற்று சௌகத்தில் அப்படி போட்டு போட்டு போகட்டும். பெரிய சுக்ரியா அல்லாவுக்கு. கொஞ்சம் கீழே வாங்க. தொடர்ந்து நடந்தா இல்லையா?